Yogananda ஒரு நாள் காலையில் ஆழ்ந்த தியானத்தில் போகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அற்புதம் நடக்குது. அவர் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது ஒரு பேரொளி அவர் கண்ணுக்கு தெரியுது. அப்போது திடீர்னு அந்த ஒளியில உள்நோக்கி பார்க்குறாரு. இமாலய குகைக்குள்ள தெய்வ தவமுனிகள் வந்து அவர் கண்ணுக்கு தெரியுறாங்க. இவர் வந்து சத்தமாக நீங்கள் யார் அப்படின்னு சத்தமாக கேட்குறாரு. அப்போ அந்த முனிவர்கள் சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் வந்து இமாலயத்தில் வாழ்கிற தெய்வ யோகிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. Yogananda ருக்கு சந்தோஷம் வந்து தாங்கலை, சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, நானும் இமாலயத்துக்கு வந்து உங்களை மாதிரி யோகியா மாறணும்னு ஏங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக அந்த தோற்றங்களெல்லாம் மறையுது. என்னது இது, இந்த அதிசய ஒளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளியிலிருந்து ஒரு சத்தம் வருது. நான் ஈஸ்வரன், நானே ஒளி. அந்த குரல் வந்து அதோட இல்லாமல் ஆகாயம் எங்கும் பரவிக்கிட்டே இருக்கு. அப்படியே அந்த ஆகாயத்தை பார்க்கும்போது மேகங்கள் வந்து இவர்கிட்ட பேசுகிற மாதிரி தெரியுது. அப்புறம் தியானத்திலிருந்து அவர் வெளியே வராரு. அப்போ வந்து அவர் நினைக்கிறாரு, நான் உங்க கூட வந்து ரொம்ப தூரம் பயணிக்கணும்னு நினைக்கிறேன். இனிமே என்னோட பாதை வந்து ஆன்மீகத்தை நோக்கியும் யோகி ஆகிறத பற்றியும் தான் என்னோட சிந்தனை இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுக்கிறாரு. அந்த ஆகாயத்திலிருந்து அந்த பேரொளி இவர்கிட்ட பேசிச்சு இல்லைங்களா, அது அன்னையோடு மட்டும் நிற்கலை, ரெகுலராக அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சுது. ஸோ இப்படி ஒரு அதிசயம்தான் Yogananda ருடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.